பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 10 மற்றும் 11. என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர், உம் அன்பனை படுகுழியை காணவிட மாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறிய செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, ஆண்டவரே, இந்த புனிதமான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து இந்த நாளை ஆசீர்வதிப்பதற்காக எங்களோடும் எங்களுடைய குடும்பத்தோடும் நீர் ஒன்றித்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உமது முன்னிலையில் எப்பொழுதும் எங்களுக்கு நியதி கிடைக்க செய்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். இரவு நேரத்தில் எங்களை சந்தித்து எங்களை புடமிட்டு பார்த்து எங்களுடைய பாவங்களை மன்னித்து தீமைகளை அப்புறப்படுத்தி எங்களை இந்த உலகத்தில் வாழ செய்து கொண்டு இருக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நீர் தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர், நீரே உரிமை சொத்தாக இருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை தேடி வரும் பொழுது நீர் எங்களை தூய்மைப்படுத்துகின்றீர், எங்களை உயர்ந்தோராய் மாற்றுகின்றீர், எங்களுடைய குரலுக்கு செவி கொடுக்கின்றீர். உம்மை போற்றி புகழ்ந்து நாங்கள் பாடி துதித்து ஆடி உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே எங்களுக்கு நன்மைகள் பலவற்றை செய்து எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை நோக்கி கூக்குரலிட்டு கூப்பிடக்கூடிய வேளையிலே சீயோனில் இருந்து இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதித்ததை போல் நீர் எங்களையும் ஆசீர்வதிக்கின்றீர் விண்ணகத்தில் இருந்து. ஆண்டவரே, எங்களுக்கு உம்மை தவிர வேறு செல்வம் கிடையாது சுவாமி. நீரே எங்களுக்கு தலைவராய் இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். எங்களுக்கு ஆண்டவராக, எங்களுக்கு ஒரு கடவுளாக, எங்களுக்கு ஒரு தாயாக, எங்களுக்கு ஒரு தகப்பனாக, எங்களுக்கு ஒரு உற்ற நண்பராக நீர் இருக்கிறபடியினால் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு போற்றி உம்மை போற்றி நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கின்றோம் சுவாமி. துன்பம் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை கொடுக்கின்றீரே ஆண்டவரே. உமக்கு அஞ்சி நடக்கக்கூடிய நேரத்திலே ஞானத்தின் ஆவி எங்களுக்கு கட்டளையிடுகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோமே, வணங்குகின்றோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, நாங்கள் கறை படிந்த உள்ளத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த பொல்லாப்பான உலகத்திலே எவ்வளவோ பாவங்களை செய்து எங்களுடைய மன சான்று எங்களை குற்றக்கூடிய நேரத்திலும் கூட அதை பற்றி கவலைப்படாதபடி எங்களுடைய மன சான்று எங்களை எச்சரிக்கக்கூடிய நேரத்திலும் கூட அதை பற்றி எந்த நேரத்திலும் நாங்கள் சிந்திக்காதபடி இந்த உலகத்திலே பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே அனைத்து பாவ செயல்களையும் குற்ற செயல்களையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்யும் பொழுது எங்களுடைய ஜெபம் உம்மிடம் வருவது இல்லை. வஞ்சகம் நிறைந்த உதட்டினோடும் நாவோடும் வாழக்கூடிய வேளையிலே எங்களுடைய மன்றாட்டு உமது திரு சமூகத்தில் கடந்து வருவது இல்லை என்பதை உணர்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே கல்வாரி சிலுவையை தேடி வந்திருக்கின்றோம். கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது திருமுகத்தை பார்த்து, இரத்தம் வழிந்தோடக்கூடிய உமது முகத்தை பார்த்து கண்ணீர் கனவாய் நின்று உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, எங்களுடைய பாவ கறைகள் அற்று போகும்படியாக எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. குற்றம் புரிந்து புரிந்து பாவத்தில் விழுந்து விழுந்து எங்களையே நாங்கள் காயப்படுத்தி, எங்களையே கரப்படுத்தி, எங்களையே வேதனைப்படுத்தி வாழ்ந்த நாட்கள் போதும் தகப்பனே. இனி வரக்கூடிய நாட்களிலே பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாகவும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயர் வழங்கக்கூடிய பிள்ளைகளாகவும் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்திடுவீராக. மாசற்றவராய் நடக்கக்கூடிய வல்லமையை கொடுப்பீராக. நேரிய உள்ளத்தோடு வாழக்கூடிய மனத்தை எங்களுக்கு தருவீராக. ஆண்டவரே, மனமாற யாரையும் காயப்படுத்தி விடாதபடி, நாங்கள் யாரையும் புறம் கூறி விடாதபடி, யாருக்கும் தீங்கு இழைத்து விடாதபடி, யாரையும் பழித்து பேசி விடாதபடி நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை இந்த நாளிலே எப்பொழுது எங்களுக்கு கட்டளையிட்டிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, வாழ்வின் வழியை நான் அறிய செய்வேன். ஆண்டவரே, உம்முடைய முன்னிலையிலே எங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சியும் அமைதியும் சந்தோஷமும் உண்டு. உமது வலப்புறத்தில் எப்பொழுதும் பேரின்பம் உண்டு என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கின்றீர். என்னோடு பயணிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த ஜெப வழிபாட்டை கேட்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கின்றீர். எல்லோரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, எல்லோரையும் சந்திப்பீராக, எல்லா குடும்பத்தையும் சந்திப்பீராக. இயேசு என்ற பெயரை சொல்லி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சந்திக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் எங்களுடைய காலடிக்கு நீரே வழியாகவும் ஒளியாகவும் இருக்கின்றீர். நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி அறியாமல் புரியாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு ஞானத்தை கொடுத்து எங்களுக்கு எல்லாவற்றையும் அறிய செய்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றோம், நீர் எங்களுக்கு பதிலளிப்பீராக. ஆண்டவரே, எங்கள் பக்கத்தில் உமது செவியை திருப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
அதிகாலையில் எழுந்து என்னோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தூய உள்ளத்தை கொடுப்பீராக, தூயோராக மாற்றிடுவீராக, வஞ்சக நெஞ்சத்தை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, உமது வழியை அவர்களுக்கு நீர் காண்பித்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 18வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன், என் கடவுளை நோக்கி கதறினேன், கண்ணீர் விட்டேன், தமது கோயினேன் என்று அவர் என் குரலை கேட்டார், என் கதறல் அவர் செவிக்கு எட்டியது என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கதறல்களும் குமுறல்களும் வேதனைகளும் நெருக்கடிகளும் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன், ஏழை எளிய மக்களுக்காக ஜெபிக்கின்றேன், கூலி வேலை செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன், சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுகிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன், சொந்த வாகனம் இல்லாதபடி வாடகைக்கு வாகனங்களை வாங்கி ஓட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டுநர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அதில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக, எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் ஆசீர்வாதத்தோடு இருக்கவும் என் ஆண்டவருடைய பெயரினால் வாழவும் ஒவ்வொருவரும் உம்மிடம் அடைக்கலம் புகக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் இந்த நாளிலே நேரத்திலே கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அதிகாலையிலே விழித்தெழுந்து இருக்கிறார்கள், உமது உருவத்தை கண்டு அவர்கள் நிறைவு பெற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த ஆத்துமாவும் இந்த உலகத்தில் அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே உம்மையே தகன பலியாய் ஒப்பு கொடுத்தீரே தந்தைக்கு முன்பாக. ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை மீட்டு ரட்சித்தீரே. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களை தூய்மைப்படுத்தட்டும். மாசற்றவர்களாய் வாழக்கூடிய ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயதில் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவ செலவுக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நீரே எல்லா மருந்துகளையும் உருவாக்கி இருக்கின்றீர். இயற்கை வளங்கள் வழியாக மருந்து மாத்திரைகளை நீர் கொடுத்திருக்கின்றீர். பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள், பிள்ளைகள் நோய்வாய்ப்படுவார்கள் என்பதற்காகவே கல்வாரியில் அவர்களுடைய நோய்களை சுமந்து தீர்த்தீரே. இந்த நாளிலே அவர்களை தொட்டு அவர்கள் ஒவ்வொருவரையும் குணமாக்கிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமய தாயே, எங்களுக்காக பரிந்து பேசும். இயற்கையோடு இணைந்திருக்கக்கூடிய அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.